பாஸ்டர் ஆனந்துடைய துணைவியார் அவர்கள் அதற்காக ஜெபத்தை ஏறெடுப்பாங்க. சொல்லுங்க சிஸ்டர். அனைத்து போதகர்களுக்காக, ஆஹ், அனைத்து ஊழியர்களுக்காக, சுவிசேஷ ஊழியர்கள் மற்ற எல்லாருக்காக, அவர்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட, அவருடைய பிரயாணம் பாதுகாப்பாக இருக்க, கர்த்தர் நல்ல ஆரோக்கிய சுகத்தை ஊழியர்களுக்காக கொடுக்க ஜெபம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே, நன்றி கர்த்தாவே.
ஆமென். Hallelujah. Thank you, thank you, thank you, thank you.
எல்லா துதியும் ஆண்டவருக்கே
எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிங்க.
நன்றி தகப்பனே. அன்புள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் மழை வருகிறோம் அப்பா.
எல்லோரும் கூட சேர்ந்து.
நீ நல்லவர் தகப்பனே, அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், தயவுள்ளவராக இருக்கிற உமக்கு நன்றி தகப்பனே.
ஆமென். ஆமென், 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 ஆமென்.
இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா.
ஹalleluya.
இந்த நாளை நீர் ஏற்படுத்தி கொடுத்தீரே, அதுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே.
நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த இப்பொழுது தகப்பனே, போதகருக்காக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஒவ்வொரு பாஸ்டருக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஜெபிக்கிறோம்.
உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட ஒவ்வொரு போதகர்கள் கர்த்தாவே, நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே.
ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென்.
அவங்க போகும்போது வரும்போது உங்களுடைய சமூகம் அவங்களுக்கு உண்டாக செல்லட்டும் கர்த்தாவே.
ஹalleluya. எதுக்கு இது? குடிக்கிறது, குடிக்கிறதுக்கு.
எங்க ஊழியத்துக்கு போனாலும் கர்த்தாவே, நீங்க அவங்கள வல்லமாய் எடுத்து பயன்படுத்துங்க கர்த்தாவே.
டம்ளர் வீட்டுல பண்ணி லெவிடேஷன் பண்ணி வைங்க. அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆவியானவரே, நீர் ஒவ்வொருவரோடு கூட போதகர்களோடு கூட பேசி கர்த்தாவே, நீர் அவங்களை வல்லமாய் எடுத்து பயன்படுத்துங்க கர்த்தாவே. நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு போதகருடைய குடும்பத்திலே இருக்கிற குறைவுகள் எல்லாம் நீர் நிறைவாக்குங்க கர்த்தாவே.
ஆமென்.
அதுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இருக்கிற எல்லா போதகர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே பொறுப்பேற்று வழி நடத்துங்க தகப்பனே. வேண்டிய தேவைகளுக்கு சந்திங்க தகப்பனே. சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நீர் இன்னும் அதிகமாய் ஊழியத்தை செய்ய நீர் உதவி செய்யுங்க கர்த்தாவே.
ஆமென். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
அவங்க இருக்கிற உச்சம் தள்ளிந்த உள்ள கால் வரைக்கும் பரிபூர்ண விடுதலை தந்து எந்த ஒரு தீமை அணுகாதபடிக்கு இது உங்க வார்த்தை சொல்லுகிறதப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று உங்க வார்த்தை சொல்லுகிறது.
ஆமென்.
அதே போல ஒவ்வொரு போதகருடைய குடும்பத்துக்கும் போதகருக்கும் எந்த ஒரு பொல்லாப்பும் எந்த ஒரு வியாதி அணுகாதபடி நீ ஒவ்வொரு நாளும் வழி நடத்துங்க, ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க கர்த்தாவே.
ஆமென்.
அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு போதகர்களையும் எடுத்து கர்த்தாவே, ஒவ்வொரு ஒரு விசுவாசிகளோட குடும்பத்துல கர்த்தாவே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அப்பா, அவங்க மூலியமா வல்லமையின் ஆவியானவர் நீர் பயன்படுத்துங்க கர்த்தாவே. நீர் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராயிருக்கிறீர் அப்பா. போதகர்களோடு கூட இருந்து நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமை ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
எல்லாரும் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவர்.